இன்ஜினியர் படிச்சுட்டு யாரும் அந்த வேலைக்கே போறதில்ல, வெவ்வேறு வேலைக்கு போறாங்க.
சொமேட்டோ ஓட்டிட்டு இருக்காங்க.
அதான் உண்மை. சொல்றது கஷ்டமா இருந்தாலும் அதான் உண்மை.
நான் வருத்தத்தோட தான்ப்பா சொல்றேன். 4 வருஷம் படிக்கிறான்ப்பா, அவ்வளோ மேக்ஸ் போட்டு எவ்வளோ கஷ்டன்றது தெரியும். அவ்வளோ போட்டு கஷ்டப்பட்டுட்டு வந்து ரொம்ப 10,000 ரூபாய் 15,000 ரூபாய் வேலையில் data entry operator, delivery boys இது போன்ற வேலையில் இருக்காங்க. இன்னொன்று, இன்ஜினியரிங் கிராஜுவேட்ஸை உள்வாங்கிறதுக்கு இங்கே எங்கே வேலை வாய்ப்பு இருக்கிறது? ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் தொழில்நுட்பம் வந்தோடனே மைக்ரோசாஃப்ட் நிறுவனம், எவ்வளோ பெரிய நிறுவனம் மைக்ரோசாஃப்ட், 3000 பேர் ஒரு நல்ல வேலையை வீட்டுக்கு அனுப்புது. அப்படி இருக்கையில் எந்த தொழில் இன்னைக்கு ரொம்ப வளமையாக செழிப்பாக நடந்து கொண்டிருக்கிறது? நீங்க இன்னொன்று எவ்வளோ பொறியாளர்களுக்கு வேலை கொடுத்துருவீங்க? மழைக்கு வரும் ஈசல் போல பொறியாளர்களை இந்த கல்லூரிகள் உற்பத்தி செஞ்சு தள்ளிக்கிட்டே இருக்கு மார்க்கெட்டில். எங்க போய் வைப்பீங்க?
அதான் சார், ஆண்டாள் அழகர் காலேஜ் வந்து இது மாதிரி கடன் தொல்லையால ஏலத்துக்கு போக போகுது அப்படின்ற ஒரு பேச்சு வரும்போதே திருமதி பிரேமலதா விஜயகாந்த் இதை சொன்னாங்க. இன்ஜினியரிங் காலேஜ் இன்னைக்கு பெரிய அளவுல லாபகரமா இல்ல, அது ஒரு காரணம்ன்றதை அவங்களே சொல்லியிருக்காங்களே.
அவங்களே சொல்லியிருக்காங்க, ரைட்டுங்களா? அப்போ 150 கோடி கொடுத்து தனலட்சுமி ஸ்ரீனிவாசன் குழுமம் இந்த பொறியியல் கல்லூரியை வாங்க வேண்டிய தேவை என்ன? ஸோ தனலட்சுமி ஸ்ரீனிவாசன் குழுமத்திற்கு ஒரு பின்புலம் இருக்கிறது, அதை தெரிந்து கொண்டால் உங்களுக்கு எல்லாம் சரியாக வந்து.